Hello friends, back to Bhavani lifestyle. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நான் நலமோ நலம். என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? நான் அப்படியே ரோட்டில் நடந்துக்கிட்டு இருக்கேன். நீங்களாம் வீட்டில் இருக்கீங்களா, ரோட்டில் இருக்கீங்களா சொல்லுங்கள். அப்போ எங்கள் கடைக்கு வெளியே ஒரு ஜாமான் வாங்குறதுக்கு வந்தேன். சரி, எப்படி நம்ம பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணுறதோட நம்ம நடந்தால் கொஞ்சம் உடம்புக்கும் நல்லது பார்த்தீங்களா, அப்படி நடந்து ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து இங்கே நிறைய ஃபர்னிச்சர் கடை இருக்குது. கட்டிலாம் பார்த்தீங்களா, நம்பர் ஒன் கடை. நம்ம கடைக்குள்ளே போனால் என்ன வேணும் ஏது வேணும் நம்மளை வந்து சேல்ஸ்மேன் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. நம்மள்ட்ட வந்து விண்டோ ஷாப்பிங் கூட உள்ளே போய் பண்ண முடியாது, அந்த மாதிரி இருக்குது. இங்கெல்லாம் நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்க கட்டில நாங்கள் இங்கே தான் வாங்கினோம். இது பாருங்கள், செப்பல் ஸ்டாண்ட் ரொம்ப அழகாக இருக்குது. சோஃபாவும் நல்லா இருக்குது. இந்த லைன் ஃபுல்லாகவே ஃபர்னிச்சர் லைன் தான். கடைக்கு போனாலும் பஸ்ஸில் ஒரு நிமிஷத்தில் போயிடலாம். அதனால் சரி இது ஒரு வீடியோ எடுத்துடலாம்ல. இது பாருங்கள், சிவாஜி மகாராஜ் சிலை, நிறைய புத்தர் சிலைலாம் இருக்குது. ரொம்ப அழகழகாக இருக்குது. துளசி மாடம், பின்ன இது வந்து ஒரு என்னது ஃப்ளவர் வாஸ் இருக்குது. குட்டி குட்டி யானை வச்சுருக்காங்க, குட்டி கோமாதா வச்சுருக்காங்க. நம்ம சத்ரபதி சிவாஜி குதிரை மேலே ஏறி சவார் பண்ணுறாரு. நம்ம சத்ரபதி சிவாஜி சிம்மானத்தில் உட்காந்துருக்காரு. சத்ரபதி சிவாஜி மகாராஜ் நடக்கிறாரு. இங்கே நம்ம வேலும் மயிலும் சேவலும் துணை நிற்காரு. எல்லாமே சூப்பர் சூப்பராக இருக்குது. மும்பையில் வந்து கடவுளை கும்பிட்றாங்களோ இல்லையோ, சத்ரபதி சிவாஜி மகாராஜ்க்கு நல்ல ஒரு மதிப்பு. ஒரு பெரிய புத்தர் சிலை இருக்குது, ஃப்ளவர் வாஸ் இருக்குது. பாருங்க, இங்கெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து கீழே விழுந்துனா உடஞ்சிரும், பீங்கா அவ்வளவும். நான் எதுவும் விலையெல்லாம் கேட்கல, சும்மா உங்களுக்காக ஒரு வீடியோக்காக வந்திருக்கேன், சரிங்களா? எனக்கு இந்த மயிலையா ரொம்ப பிடிச்சிருக்காரு. நான் இப்போ ஹைவேலேருந்து இப்போ இந்த நான் நிற்கிற இடத்துக்கு என் கடைக்கு 3/4 மணி நேரம் தூரம். 10 ரூபா தான் டிக்கெட்டு. அந்த 10 ரூபா கொடுத்து எதுக்கு கூட்டத்தில் நச்சு போகணும், நடந்து போனால் நம்ம காலுக்கும் கொஞ்சம் பலம் உண்டுன்னு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். 10 ரூபாவும் சேவ் பண்ணலாம். ஒரு காலத்தில் எனக்கு 1000 2000லாம் பெருசாக தெரியாது. இன்றைக்கி ஒரு 10 ரூபா எனக்கு ரொம்ப ஒரு பெரிய அமௌண்ட்டாக தெரியுது. அதனால் இப்படி நான் நடக்கிறேன். நடவண்டி எடுத்து நான் நடக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த கடைக்குள்ளெல்லாம் போய் வீடியோ எடுக்கலாம், யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. இருந்தாலும் பாவம் அவங்க சேல்ஸ்மேன் எந்த கஸ்டமராவது வருவாங்கன்னு எதிர்பார்த்து நம்ம ஒரு வீடியோவுக்காக போய் பாவம் அவங்கள ஏமாத்திடக்கூடாது பார்த்தீங்களா? இது எவ்வளோ ஆகும் அது எவ்வளோன்னு கேட்டு நம்ம வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா நானும் ஒரு வியாபாரி தொழிலாளின்னு சொல்கிறனால என்கிட்டே வந்து யாரும் இப்படி ஏமாற்றிட்டு போவாங்க. டைம் பாஸ் பண்ணால் நான் பயங்கர டென்ஷன் ஆயிடுவேன். அதனால் நம்மளால் எதுக்கு யாருக்கும் டென்ஷன் சொல்லிட்டு வெளியே இருந்தால் சும்மா அப்படியே விண்டோ ஷாப்பிங் பண்ணுறேன். கட்டில் பாருங்க. பின்ன இங்கே ஒரு நர்சரி இருக்குது. நிறைய செடி வச்சுருந்தாங்க. எங்கள் அக்கா மருதாணி செடி ஒன்று கேட்டாங்க என் வீட்டில் ஆசைப்பட்டு. ஆனால் 200 ரூபா சொல்கிறாங்க. என் வீட்டில் மருதாணி வந்து 50 ரூபாய்க்கு 60 ரூபாய்க்கு வாங்கணும். இது அதோட ரொம்ப குட்டி செடி. அதனால் சரி வேண்டாம், 200 ரூபா கொடுத்து மருதாணி செடி வாங்க வேண்டாம். வேணா எங்கள் அக்காட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன், இந்த மாதிரி இடத்துல இருக்குது, வேணா அதை வாங்கிக்கோ, என்கிட்ட பணம்னா இல்லைன்னு சொல்லிட்டேனா. நீங்கள் நினைக்கலாம் 10 ரூபா மிச்சம் பிடிக்கிறவா என்னடி நீ அக்காளுக்கு மருதாணி செடி வாங்கி தருவேன்னு. நம்ம நிலமை அப்படி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகான பூ பாருங்கள். இதெல்லாம் ரியல் ஒரிஜினல் பூ தான். ஆனால் செடி வைக்கிற ஸ்டாண்டு சூப்பர் நம்பர் 1.
இதுக்கு உள்ளே போனால் நிறைய ஜாடி துளசி மாலைலாம் வச்சுருக்காங்க. ரொம்ப அழகழகாக இருக்குது. சின்னதுலேருந்து பெருசு இருக்குது, எல்லாமே இருக்குது. இது பாருங்கள், குட்டி குட்டி ஜாடி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வேண்டாம், இருக்கிறதே எனக்கு தேய்ச்சி பிறகு கழுவ முடியல. இது ஒரு பத்தி ஸ்டாண்ட் வச்சுருக்காங்க. இது பூத்தொட்டி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பூத்தொட்டி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ये कितने का है?
150 150 का है।
हाँ, तेरा सब सामान बहुत महंगा बोल रहा है यार। वो झाड़ भी तो महंगा बोला, ये भी 150 बोल रहा है। ये भी पॉट है क्या? ये घर पे रखने वाला है? இங்கே மண்ணெல்லாம் ஃப்ரீயாக தான். சரி வாங்க போகலாம். நம்ம இடம் பத்தாதவங்க இப்படி ஸ்டாண்டு வச்சு பால்கனியில் வச்சுக்கலாம். ये कितने का है? 2200 ரூபா. कितना तक आएगा इतना पूरा? अच्छा, 2200 ரூபாவாம். நானும் வண்டி கொண்டாந்து எனக்கும் வண்டி ஓட்ட தெரிஞ்சால் இங்கே வந்து நம்ம பெட்ரோல் ஊற்றிருக்கலாம். என் காலே எனக்கு வண்டி தான். இந்த நேரத்தில் வந்து நான் கொஞ்சம் அந்த பக்கம் போனால் வண்டிக்காரன் அடித்து போட்டு திரும்பி பார்க்காம போய்கிட்டு இருப்பான். நம்ம உசுறு எனக்கு வேணும்னா நம்ம அந்த ஓரமாக நடக்கணும். இல்லைன்னா உசுறு எனக்கு சொந்தமாக இருக்காது, வண்டிக்காரர் கொண்டு போயிடுவார். இங்கே ஒரு பைக் ஷோரூம் இருக்குது, அழகாக இருக்குது. பைக் உள்ளே போயிட்டு வண்டிக்குள்ளே கடைக்குள்ளே. அதே மாதிரி இங்கேயும் ஒரு ஃபர்னிச்சர் கபோர்டு, அந்த வாட்டர் ப்ரூஃப்னு சொல்லுவாங்கல்ல, என்னமோ பெரிய பெரிய அலமாரி அது இருக்குது. எனக்கு அதெல்லாம் சொல்ல தெரியாது ஃப்ரெண்ட்ஸ், ஏனென்றால் நான் ஒன்று கேட்பேன். இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்கார், கிடுக்காளி கோயில். சிவராத்திரி அன்றைக்கி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ரொம்ப பவர்ஃபுல். எல்லோரும் நமஸ்காரம் பண்ணிக்கங்க. எங்கள் மும்பை நகரி சும்மாவே ஜே ஜேன்னு இருக்கும். சாயங்கால நேரத்தில் கேட்கவே வேண்டாம், அப்படி இருக்குது. இப்போ இங்கே நிறைய துணி கடை ஓப்பன் ஆகிருக்கு. ரோட்டுக்கு நான் இந்த பக்கம் நிற்க அந்த பக்கம் போகணுன்னா ஹைவே குதிச்சு ஏறி போகணும். நிறைய துணி கடை வந்திருக்கு. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு எங்கே பார்த்தாலும் ஒரே வாட்டர் மிலான். முழுசாக யாரும் வாங்கலான்னா பாதி வாங்கிட்டு போங்கன்னு வெட்டி வச்சுருக்காரு. நமக்கு முழுசு வேண்டாம், பாதியும் வேண்டாம், நான் பாட்டில் நடந்து வரேன். இப்போ இங்கேருந்து போக வேண்டாம், வண்டிக்காரன் தூக்கி முட்டிடுவான். இது இங்கே வந்து கல்யாண் ரோடில் ஷாலு ஹோட்டல் ரொம்ப ஃபேமஸ். நம்ம இப்படி நடந்து போயிடலாம், சரிங்களா? நாங்கள் எங்கள் பையன், மூத்த பையன் வரதோ ஒரு தடவையோ ரெண்டு தடவை சரி நான் எங்கள் ஹோட்டலில் சாப்பிட கூப்பிட்டு வந்திருந்தாரு. ஆனால் நான்வெஜ் வந்து ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பாடு. இந்த ஹோட்டலில் நல்லா கார் பார்க்கிங்க்குனால நல்லா இடம் கொடுத்துருக்காங்க, பைக் பார்க்கிங்க்கெலாம் நல்லா கொடுத்துருக்காங்க. நான் பாருங்கள் இந்த ஹோட்டலுக்கு உள் பக்கமே வந்துட்டேன். அந்த பக்கம் வண்டிக்கார ரோடு ரொம்ப சின்னதாக இருக்குது, அடித்து என் காலை கீழே உடச்சிடக்கூடாது. பாருங்க வாட்ச்மேன் க்ளீன் பண்ணுறவர் நல்லா சூப்பராக தண்ணி அடிச்சிட்டு இருக்காரு பாருங்க. அடிக்கிற வெயிலுக்கு அந்த தண்ணி பட்ட உடனே அந்த மணம் வந்து அந்த மண் அள்ளி தின்னணும் போல் அவ்வளோ ஆசையாக இருக்குது. உங்களுக்கு என்றைக்காவது இந்த மணலில் தண்ணி படும்போது ஒரு மணம் வரும், அந்த பிடிக்குமா உங்களுக்கு? எனக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ ரோட்டில் வந்தாச்சு, இப்போ மெதுவாக பார்த்துக்கிட்டே போகணும். இல்லைன்னா எவனாவது ஒத்த பக்கம் ஷோல்டரை கொண்டு போயிடுவான், இவன் குறுக்க வந்து என் காலை உடச்சிருவான்.
இது இப்போ வந்து காடு மாதிரி இருக்குது. மழை பெய்யும் போது தண்ணி தொப்பை குளம் மாதிரி நிறைஞ்சி போயிடும். இந்த தண்ணி வந்து இந்த ரோட்லலாம் வந்து வரும். வா பஸ்ஸுக்காரர் எப்படி அவர் போகிறாரு, அந்த காற்று என் மேலே டச் ஆகிட்டு போகுது. இப்போ நான் அந்த தான் நடந்து இன்னும் என் கடைக்கு போகிறதுக்கு 15 நிமிஷம் வழி இருக்குது. ஏன்னா நான் வேக வேகமாக போனால் 10 நிமிஷம் போயிடுவேன். நான் பொறுமையாக போய்கிட்டு இருக்கேன். எல்லாருமே பாவம் வேலையை விட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. பாவம் என்ன பாவம், வேலைக்கு போயிட்டு வராங்க, இதில் என்ன பாவம்? ஆ சொல்லுங்கள். நானும் வேலைக்கு போயிட்டு தான் வரேன். என்ன யாருமே பாவம்னு சொல்லலையே. இங்கே நிறைய ஃபர்னிச்சர் கடை தான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இங்கே பாருங்கள், ரோடை ஃபுல்லாக கவர் பண்ணி ரோட் டச் வரைக்கும் வண்டி போய்கிட்டு இருக்கு. நடக்கிறவங்க எங்கே நடப்பாங்கன்னு சொல்லுங்கள். இருந்தாலுமே நான் நடப்பேனே இந்த ஓர ஓரத்தில் கார் கார் கேப்லேயே இப்படி போயிடும் நம்மளும். ஒரு வீட்டில் ஒரு ஃபேமிலியில் 10 பேர் இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட 9 வண்டி இருக்குது. ரோடும் பாவம் என்ன செய்ய, இப்போ எவ்வளோ பெரிய ரோடு பண்ணாலுமே இடம் பத்த மாட்டுக்கு. வண்டிக்காரன் ஹைவே ரோடை விட்டுட்டு மண் தரைக்குள்ளே ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். பெண்கள்லாம் இவ்வளோ அசால்ட்டாக வண்டி ஓட்டுறாங்க பாருங்கள். எனக்கும் ஆசை, நானும் ஸ்கூட்டி ஓட்டணும் பைக் ஓட்டணும்னு. காடு வாவான்னு சொல்லி வீடு போப்போன்னு சொல்லுது. இப்போ நான் எங்கே கற்றுப்பேன்? இங்கே வந்து ஃபர்னிச்சர் பண்ணுற இடம், இந்த கடைங்களுக்கு ஷாப்புக்கெல்லாம் வந்து ட்ராவரு கபோர்டு மாதிரி இங்கே ரொம்ப நல்லாயிருக்கும். மாடல் கிச்சன் பண்ணுற இடம். எங்கள் கடைக்கு நாங்கள் 7 வருஷத்துக்கு முன்ன, சாரி 6 வருஷத்துக்கு முன்ன இங்கே தான் நாங்கள் ஃபர்னிச்சர் பண்ணி வாங்கிக்கிட்டோம். இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குது. பாவம் என் தங்க பிள்ளை, யாரையும் எப்படியும் போங்க, நான் தூங்குறேன்னு தூங்கிட்டு இருக்கா. இங்கே தண்ணியாக கிடக்கு, பார்த்து கால் வைக்கணும், இல்லை தண்ணிக்குள்ளே விழுந்து கிடப்பேன். இங்கேயும் தண்ணியாக கிடக்கு. காரு தண்ணி மேலே ஏற்றி என் மூஞ்சி மோரெல்லாம் சேராக்கி ஆக்கிடுவார். நான் சொன்னால இங்கேயே பாருங்க ஒரு சாரி கடை, நல்லா சூப்பர் சூப்பர் சாரியாக இருக்குது. எனக்கு சாரி கட்டுறதுலாம் அவ்வளோ பெரிய விருப்பமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு தெரில. சாரி கட்டினா மூச்சு முட்டிக்கிட்டு வர மாதிரி ஆயிடுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த வந்தான் நான் மொபைலே பார்த்துட்டு போனால் எவனாவது என் மண்டையை உடச்சிருவான். ஏன்னா பிள்ளைங்களும் பக்கத்தில் இல்லை, பார்க்கறதுக்கு ஆள் இல்லாமல் ஆயிரும். நான் இப்போ இந்த வீடியோ இதோட முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்காக நான் தெரு காடு மேடெல்லாம் வண்டியில் அடிபட்டுலாம் வீடியோ எடுத்து போடுறேன். நீங்கள் தான் என்னை கவனிக்காமல் இருக்கீங்க. கொஞ்சமாவது இறக்கம் காட்டுங்களேன், உங்கள் பொண்ணான கையை வச்சு எனக்கு உதவி பண்ணுங்களேன். சரி friends, bye bye, love you, see you. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. பாய்.